ஜிவி சார் ரொம்ப சொல்லிட்டே இருந்தார், படம் நல்லா வந்திருக்கு, நீங்கள் பாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். சரி சார் வாங்க படம். அது வரையும் படம் காமிக்கவே இல்லை. நாங்கள் ஆடியோ லான்ச் அப்போ கூட படம் பார்க்க முடியல. சரி ஓகே படம் பார்க்கலாம், நான் போய் படம் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம். ஃபைனலாக அந்த ஒரு அவுட்புட் பார்க்கும்போது, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரஃப் வெர்ஷன் தான் வச்சிருந்தாரு. ஆனால் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ண பிறகு ஃபைனல் காப்பி காமிச்ச பிறகு அதில் முதல் ஒரு விஷயம் முதல்ல ஒன்று சொல்லணும்னா, அது ஒரு ஹீரோயிக் கதையாகவே இருக்காது. அதாவது எல்லாருக்குமே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. அந்தளவு பிரமாதமாக பண்ணியிருக்காரு mu maran. எனக்கு என்ன பிரச்சனை, ஜிவி சார் இது ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் டு you. ஒரு ஹீரோயிக் ரோல் இல்லாமல் ஒரு கேரக்டர், அந்த கேரக்டருக்கு நீங்கள் ஜஸ்டிஸ் பண்ணி ரொம்ப பிரமாதப்படுத்திருக்கீங்க. Equal importance for Ramesh Thilak, equal importance for எல்லாருக்குமே. அதில் வந்து srikanth சாருக்கு ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. எல்லாருமே தேஜஸ்வினிக்கு எல்லாருமே ஒரு கேரக்டர் ஃபுல்லாகவே இந்த படத்தில் எஸ்டாப்ளிஷ் ஆகும்போது ஒரு நல்ல திரைப்படம் பார்த்த ஒரு திருப்தி நம்மளுக்கு படம் பார்த்து முடிச்சோடனே கிடைக்கும். அதுவும் நம்ம சமுதாயத்தில் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், நிறைய பத்திரிகையில் நம்ம படிக்கிறோம். இது மாதிரி நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்குது. அதாவது blackmail பார்த்துருப்பீங்க, டைட்டிலே உங்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் blackmail பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் வந்து கடத்துறாங்க அப்படின்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பத்திரிகையில் படிச்சிருப்பீங்க. mu maran அவ்வளோ அழகாக திரைக்கதை பண்ணி அவ்வளோ லேயர்ஸோட பல லேயர்ஸில் கதை போயிட்டே இருக்கும். அதில் வந்து ஒரு ஒரு முக்கியமான கேரக்டரில் வந்து லிங்கா பண்ணியிருக்காரு. லிங்கா அவ்வளோ சூப்பர். அதாவது எனக்கு பிடிச்சது ஒரு நக்கலான நையாண்டியான ஒரு கேரக்டர், செம்மையாக பண்ணியிருக்காரு. அவர் ஹீரோ நடிக்கிற தாவூத் படமும் வருது பன்னெண்டாம் தேதியில். All the best you, all the best for Dawood. And உங்கள் பாருங்கள், ஒரே டைமில் நீங்கள் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிற இந்த படமும் வருது, ஹீரோவாக நடிக்கிற படமும் வருது. உங்கள் ரெண்டு படமும் வெற்றி அடையணும். ஸோ எங்களுக்கு படம் பார்த்து முடிச்ச உடனே ஒவ்வொரு கேரக்டருமே, bindu madhavi க்கு ஒரு அருமையான ஒரு ரோல், தேஜஸ்வினி ரொம்ப அழகாக யதார்த்தமாக ஒரு ரொமான்டிக் ரோல், இப்படி எல்லாருமே பிரமாதப்படுத்தியிருக்காங்க. ரமேஷ் திலக் வந்து த்ரூ அவுட் the film ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் சப்போர்ட்டு. அப்புறம் முத்துக்குமார் சாருடைய இது கேரக்டர் பார்க்கணும், முதல் முறையாக பார்த்தேன். டான், மிஸ்டர் டான், என்ன டான் இப்படியெல்லாம் பண்றீங்க? அதான் சொல்றேன் மாறன், அவரை போய் டான் ஆக்கிட்டீங்க நீங்க. அந்த டானாவே ரொம்ப அழகா பண்ணுவார். அதுவும் அந்த பேஸ்மெண்ட்ல இருக்கிற சீன்லாம் ரொம்ப அருமையா பண்ணியிருப்பீங்க. என்னடா நம்மளை வச்சு செய்யறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா பண்ணியிருந்தாரு. அது எல்லாமே அமைஞ்சு வந்திருக்கு. ஒரு டீமாவே அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த கேமரா ஒர்க்கும் சரி, எடிட்டிங்கும் சரி, ரெண்டு ஹவர் அஞ்சு நிமிஷம் தான் படம், ரொம்ப ஷார்ப்பாக போகும். அண்ட் பார்த்து படம் பார்த்து பார்த்து திடீர்னு இன்டர்வல் வந்துடுச்சு, என்னடா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இன்டர்மிஷன் வந்துருச்சு அப்படின்னு நினைப்போம். அது பிறகு படம் பார்த்து முடிக்கும்போது ஓகே, ஒரு நல்ல திருப்திகரமான ஒரு நல்ல த்ரில்லர், நம்ம யதார்த்தமாக வாழ்க்கையில் பார்க்குற ஒரு நிகழ்வுகளை வச்சு ஒரு கோர்வையான ஒரு கதை பண்ணி mu maran நம்மளுக்கு ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காரு, ஒரு திருப்தி வந்தது. அப்புறம் தான் அமல்ராஜ் சார்ட்ட நான் பேசினேன், சார் நம்ம எப்படி அசோசியேட் பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நாங்களாம் ஒன்றா உட்காந்து பேசினோம். பல டிஸ்கஷன் எப்படி வந்து இதை பண்ணி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு ரெண்டு மூணு மீட்டிங், அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு அழகான ஒரு டைப்பாக முடிஞ்சது காரணமே தயாளன் தான். தயாளன் சார் தான் நான் நன்றி சொல்லணும். தயாளன் சார் வந்து சார் நம்ம பண்ணுறோம் சார், இந்த படத்தை பண்ணுறோம் சார், கொண்டு போகிறோம் சார், எல்லாம் பண்ணுறோம் சார். அமல்ராஜ் சார் வந்து பிடிவாதம் பண்ணுறாரு, இது பண்ணி ஆகணும், இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலான்னு. அமல்ராஜ் சாரும் சரி போராடுறாரு. உண்மையிலே அமல்ராஜ் சார் மிகப்பெரிய போராட்டம் உங்களுது. ஆனால் இந்த போராட்டத்துக்கு முடிவு பன்னெண்டாம் தேதி வரும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் கண்டிப்பாக, நம்முடைய ஃபுல் கான்ட்ரிபியூஷன் இருக்கும்.
இது அவ்வளோ ஈஸி இல்லைங்க, படம் எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. பத்திரிகை ஊடக நண்பர்கள் உங்களுக்கு எல்லாரும் தெரியும், ஒரு படம் எடுத்து வெளிவரும்போது எவ்வளோ பெரிய சிக்கல்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ பெரிய சிக்கல்கள் இந்த படத்துக்கு வந்து பார்க்கும்போது எனக்கே அப்படியே இவ்வளோ பிரச்சனையா ஒரு படத்துக்கு, இங்கே பிரச்சனை, அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை, எல்லாத்தையும் கூட இருந்து நம்மளால முடிஞ்ச விஷயத்துல நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணி அந்த பிரச்சனையிலேருந்து அவரை வெளியில கொண்டு வரணும். அட் the same time இத்தனை பிரச்சனைகளை ஒரு மனுஷன் ஹேண்டில் பண்ணும்போது ப்ரொமோஷனும் பண்ண முடியாது. நான் அப்போ தான் சொன்னேன், சார் நீங்கள் இது விட்டுருங்க, நீங்கள் இந்த பக்கம் வராதீங்க, நான் பார்த்துக்கிறேன் இதெல்லாம், நான் டிஸ்ட்ரிபியூஷனு, ரிலீஸு, ப்ரொமோஷன் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், ஃபண்ட்ஸ் இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், நீங்கள் மீதி ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணுங்க, உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, பல அசோசியேஷன்லேருந்து பிரச்சனை வருது, அதெல்லாம் சால்வ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதை தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பெரிய லெவலில் டிஸ்ட்ரிபியூஷனும் இந்த படத்துக்கு வந்து நம்மளுக்கு படத்துக்கு டைப் எல்லாம் அமைஞ்சு அடுத்த வாரம் ஒரு நல்ல ரிலீஸ் இந்த படம் அமையப்போகுது பன்னெண்டாம் தேதி. ரொம்ப நம்பிக்கையோட காத்திருக்கிறோம். உங்களுக்கு படம் பிடிக்கும் நான் ரொம்ப நம்புகிறேன். ஏன்னா ஒரு ரெஸ்பான்சிபிளான, சோஷியலி ரெலவெண்ட்டான, எல்லோருக்கும் ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு நல்ல த்ரில்லரை வந்து மாறன் அவர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஒரு பொறுப்புணர்ச்சியோடு கொடுத்துருப்பாரு. இதில் எந்த வணிக காம்ப்ரமைஸ் அப்படிலாம் எதுவுமே இல்லாமல், அதாவது கமர்ஷியல் காம்ப்ரமைஸுக்காக ஆக்ஷன் சீக்வன்ஸ் அப்படிலாம் இல்லை, தேவைப்படுற இடத்துல மட்டும்தான் அந்த ஆக்ஷன் இருக்கும். தேவைப்படுற இடத்துல எல்லா எமோஷனும் கரெக்டாக மாறன் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அவருக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுதான் அந்த வெற்றி தான் அமல்ராஜ் சாருக்கு ஒரு பெரிய வெற்றியாக மாறும். அந்த நம்பிக்கையில தான் நான் காத்துட்ருக்கேன். நான் என்னால் முடிஞ்ச மேக்ஸிமம் உழைப்பை நான் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் அதுக்கு எல்லா ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு எதிர்பார்க்குறேன். இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல விரும்புகிறேன். cinema இன்னைக்கு பெரிய சேலஞ்சான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஒவ்வொரு படம் வரும்போதும் ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு பெரிய கேங்கே இறங்கி அந்த படத்தை மொத்தமாக ஒரு பெரிய படம், எந்த படம் வந்தாலும் சரி, ஒவ்வொரு டைமும் நடந்துட்டு இருக்கு கடந்த ரெண்டு வருடங்களா. ஒவ்வொரு பெரிய படம் வரும்போதும் ஒரு பெரிய கேங் இறங்கி அந்த படத்தை வந்து ஓட விடக்கூடாதுன்ற ஒரு மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வாரே போயிட்டு இருக்கு. இந்த வாரெல்லாம் மீறி தான் படங்கள் வெற்றி அடைய வேண்டியிருக்கு. அது ரொம்ப ரொம்ப சேலஞ்ச், அது ரொம்ப ரொம்ப சேலஞ்ச். மக்கள் இன்னைக்கு நான் வந்து பல பேர்கிட்ட நான் கேட்கிறேன், பல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கிறேன், என்னோட ரிலேட்டிவ்ஸ்லாம் நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன், ஒரு நூறு பேரோட நான் ஒன்றா உட்காந்து பேசிட்டே இருக்கேன். அவங்க எல்லாருமே சொல்றது, சார் யூடியூப்ல இப்படி வந்துருச்சு சார், இதுல இன்ஸ்டால இப்படி வந்திருக்கு சார், எப்படி இதுக்கு பிறகு எப்படி சார் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. நான் வந்து சார் நீங்க படம் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டா, இல்லை சார் அதான் யூடியூப்ல வருது, அதான் இன்ஸ்டால இப்படி எல்லாம் போட்டிருக்காங்களே, இந்த படம் வந்து நல்லா இல்லை சொல்றாங்க, இவ்வளோ பேர் ஒப்பீனியன் சொல்லும்போது எப்படி சார் நாங்கள் இந்த படத்தை பார்க்கறது? அப்போ எவ்வளோ பேருடைய மைண்டை வந்து மாத்திர ஒப்பீனியன் பவர் வந்து எல்லார் கையிலும் இருக்கு. அந்த கிடைக்கிற அந்த பவரை அவங்க எப்படி யூஸ் பண்றாங்க அதுதான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரிக்கு நல்லா இருக்கும். ஆனா இவ்வளோ பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க, இவ்வளோ பேர் வந்து ஒரு திரைப்படம் ஓட விடக்கூடாது, ஏதோ ஒரு மிகப்பெரிய அந்த திரைப்படம் இந்த சமுதாயத்தை கெட்டுரும், அதாவது கெடுத்து விட்டுருன்ற மாதிரியே இவங்க பண்றது சினிமாவுக்கு நல்லதில்லை. cinema நல்லா இருக்கணும் அப்படின்னா எல்லோருமே தட்டி கொடுத்து குறைகளும் சொல்லணும், என்ன குறைகள், எது நல்லா இல்லை, எது நல்லா இருக்கு, அதை சொல்லி தட்டி கொடுத்து ஒருத்தொருத்தரையும் அப்ரிஷியேட் பண்ணி கொண்டு போகணும். அதை நீங்க எப்பவுமே சிறப்பாக பண்றீங்க. அதே மாதிரி உலகமெல்லாம் சிறப்பாக பண்ணணும். இந்த நோக்கம் வந்து உங்களுக்காக நான் சொல்ல, என்ன நீங்களும் அதை பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஸ்பீச் மூலமாக இந்த விஷயம் வெளியில் போகிற இந்த வீடியோ பார்க்குற எல்லோருமே கொஞ்சம் பேர் மாறினாலே போகிறோம். இவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கான பேர் இறங்கி ஒவ்வொரு திரைப்படத்தையும் பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் அதனால எந்த கெயினும் கிடையாது. அதை விட்டுட்டு நல்ல சினிமாக்களை நம்ம ஆதரிக்கணும். அட் the same time நம்ம பார்க்கக்கூடிய ஒரு படம்னா அதுக்கு வரிஞ்சு கட்டிட்டு எதிர்ப்பு தெரிவிக்காம நம்மளால முடிஞ்ச ஒரு ஆதரவு கொடுத்துட்டோ இல்லை ஒதுங்கியோ போகலாம். ஸோ அந்த ஒரு கோரிக்கையோட என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னன்னா, தமிழ் cinema வில் இன்னைக்கு இருநூத்தி நாற்பது இருநூத்தம்பது திரைப்படங்கள் வருது. வெற்றியடைகிற படங்கள் வந்து பத்து சதவீதம் கூட கிடையாது. அவ்வளோ திரைப்பட தயாரிப்பாளர்கள், தொண்ணூறு சதவீத தயாரிப்பாளர்கள் மிக பெருசாக பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்கள காப்பாற்ற வேண்டிய கடமை எல்லோருக்குமே இருக்கு, ஊடகங்களுக்கு இருக்கு, எல்லாருமே. ஏன்னா அவங்க எல்லாம் உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க, ஊடகங்களை நம்பி வந்திருக்காங்க, ஆடியன்ஸை நம்பி வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஓரளவாவது நல்ல படமாக கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த ஆதரவை எல்லோருமே கொடுக்கணுன்றதான் என்னுடைய கோரிக்கை.